Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பிரட் பக்கோடா. இந்த பிரட் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஒரு ஆறு ஸ்லைஸ் பிரெட் இருக்குது. அந்த பிரெட் பீஸை நம்ம இதோட மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு நாலு அஞ்சு வெங்காயம், ஒரு சின்ன மிளகாய், இதையும் சேர்த்து முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி சேர்க்கக்கூடாது. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அது வந்து நல்லா ஸ்லை நீள நீளமாக ஒல்லியாக தின்னாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேரட்டு, இதோட பார்த்திங்கன்னா ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி, இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, இதோட பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர், கொஞ்சமாக மல்லித்தழை, அதோட பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு. உப்பு அளவு அதி அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக போட்டுக்கணும். ஏன்னா அது ப்ரெட்டு தான். சரி, நீ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், அருமையாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதம் இருக்கணும். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாவை பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன பீஸாக இப்படி போடலாம். இப்படி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பக்கோடா வந்து ரொம்ப கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். வேகவும் செய்யும் சீக்கிரமாக. அருமையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு இன்க்ரீடியண்ட் அதிகம் இல்லை, டேஸ்டானதும் கூட. பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது எப்படி என்ன செய்ய அப்படிங்கிறது வந்து நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி வந்து ப்ரெட்டை வச்சு ஈஸியாக இந்த பக்கோடாவை செய்திடலாம். இது பிள்ளைங்க வேறு விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.